அனைவருக்கும் வணக்கம். தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் சார்பாக அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ கனகதாரா சேனல் மூலியமா இன்று ஆன்மீக தகவல்கள் பற்றி நம்மிடையே கலந்துரையாட வருகை புரிந்திருக்கும், ஹைதராபாத்திலிருந்து வருகை புரிந்திருக்கும் நமது டாக்டர் Astro.மலர்விழி மேடம் அவர்களை அன்புடன் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். மேடம் வாங்க, ஆன்மீக தகவல்கள் மக்களுக்காக வழங்குங்க.
வணக்கம். ஆஹ் முதற்கண் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த உங்களுக்கும் இதை பார்க்குற எல்லாருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய பேரு மலர்விழி. நான் ஹைதராபாத்ல இருந்து பேசுறேன். ஆஹ் இன்னைக்கு வந்து ஆன்மீக தகவல் பத்தி உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த விஷயம் வந்து உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுங்கிறதுல எனக்கு ஆஹ் நிறைய நம்பிக்கை இருக்கு. அதை பத்தி பேசலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு இல்லை. கொஞ்சம் பேருக்கு ஜோதிடம் தெரியும், கொஞ்சம் பேருக்கு ஆன்மீகம் பத்தி கூட தெரிய தெரியாம இருந்திருக்கலாம். ஆனா இப்ப எல்லாருமே என்ன எதிர்பார்க்கிறோம்னா, வாழ்க்கை நம்மளுக்கு வந்து அடுத்த லெவல்ல போகணும், நம்ம வாழ்க்கையில இருக்கிற நம்மளுடைய ஆசைகள், நம்மளுடைய கோரிக்கைகள், அடிப்படையான விஷயங்கள் எல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறோம். இது வந்து நடக்கணும்னா நம்ம என்ன நினைக்கிறோம், நிறைய விஷயங்கள் பண்ணணும், இதை பண்ணணும், இல்ல பெருசா பூஜை பண்ணணும், இல்ல பெருசா ஏதாவது பண்ணணும், நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா இப்ப ஆன்மீகமோ இல்ல இந்த வழிபாட்டு முறைகள்ல ரொம்ப சுலபமான விஷயங்கள், எல்லாரும் பண்ணக்கூடிய விஷயங்கள், ஆனா அபரிமிதமான ஒரு பலன் கொடுக்கிற விஷயங்கள் கூட இருக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு உங்க கூட நான் பகிர்ந்துக்க போறேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஜோதிடம் தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்த லெவல்ல இப்ப நம்ம கர்ணநாத பிடிக்கணும், திதி தேவதை பிடிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த எளிய மக்கள், ஜோதிடம் பத்தி தெரியாதவங்களுக்கு இதெல்லாம் என்ன, திரும்பி யார்ட்டையாவது போய் கேட்கணுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வரும். அதனால அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போற ஒரு விஷயத்த நீங்க கடைபிடிச்சீங்கன்னா நீங்க வந்து இதெல்லாம் உங்களுக்கு சுலபமா நடக்கும். அது என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு இத ஒரு தற்செயலாவோ இல்லை கடவுள் எனக்கு கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டியா நினைக்கிறேன். இன்னைக்கு எங்க ஊர்ல வந்து விநாயகரை வந்து இது செய்யறாங்க, வழி அனுப்ப போறாங்க ஒன்பது நாள் கழிச்சு. சோ இன்னைக்கு அவரை பத்தியே பேசுறதுங்கிறது ரொம்ப சிரேஷ்டமான விஷயம். அதனால என்ன அதையும் ஒரு பாக்கியமா நினைக்கிறேன். ஆஹ் இன்னொன்னு என்னன்னா, இந்த யானை முகத்தான் வேழ முகத்தான் வந்து ரொம்ப சிம்பிளான கடவுள். இப்ப எல்லாருக்கும் இப்படி பண்ணணும் அப்படி, இவர் வந்து நீங்க வெறும் அவரை இறைவா என்னை காப்பாத்துன்னு சொன்னீங்கன்னா கூட உங்களுக்கு அருள் புரிஞ்சிருவாரு. அந்த மாதிரி ஒரு எளிய கடவுளை வந்து கும்பிடுறதுங்கிறது வந்து நம்மளுக்கும் ரொம்ப சுலபமான விஷயம்தான், ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லை. அவரை கும்பிடுறதுக்கு எதுவும் பெருசா பலகாரமோ இல்ல பெரிய பூஜை விதான முறைகளோ செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் நடக்கணும், என்னால எதுவுமே பண்ண முடியாது, பெரிய பூஜைகள் பண்ண முடியாது, ஆனா எனக்கு வந்து நிறைய கஷ்டங்கள் இருக்கு அப்படின்னா இவரை புடிச்சுக்கணும். ஏன்னா இவர் வந்து பேரும் விக்னேஸ்வரர். நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில எது வேணும்னாலுமே முதல்ல ஒரு விஷயம் ஆரம்பிக்கணும், அந்த விஷயம் முடிவு அடையணும். இது எல்லாத்துக்குமே விநாயகர் தான் நம்ம பிடிக்கணும். ஆரம்பிக்கும் போது அவரை கும்பிட்டா முடியிற வரைக்கும் அவர் நம்மளுக்கு அருள் அருள் புரியணும். இப்ப பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் நம்ம நினைப்போம், யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க இதை செய்யுங்க, இதை செஞ்சா உங்களுக்கு நல்லது நடக்கும், இல்லைன்னா இந்த இடத்துக்கு போங்க, உங்களுக்கு வந்து வாழ்க்கையே மாறிடும். ஆனா நிறைய பேர் நம்மள நம்மளுக்கு அந்த என்ன சூழ்நிலையோ இல்ல குடுப்பனையோ இல்ல நம்ம மனநிலையே அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்காது. அவங்க ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருப்பாங்க, அதை நிறைய பேருக்கு பலன் கொடுத்துருக்கோம். ஆனா நம்மளால அதை செய்ய முடியாத மனநிலையோ சூழ்நிலையோ இருக்கலாம். இப்ப அந்த மாதிரி நேரத்துல நம்ம என்ன பண்ணணும்னா, இவர் தான் நம்மளுக்கு கை கொடுக்க போறார். ரொம்ப சுலபமான ஒரு விஷயம், நிறைய பேருக்கு பலன் கொடுத்த ஒரு விஷயம்தான் இது. விநாயகரை நீங்க பிடிச்சுக்கலாம். அவரை திரும்பி நீங்க வந்து என்கிட்ட விக்கிரம் இல்ல, போட்டோ இல்ல, நான் வந்து பெருசா வந்து ரொம்ப ஆஹ் பெரிய அளவுல பூஜை பண்ண எதுவுமே வேண்டாம். மானசீகமா அவரை நினைச்சுக்கிட்டு நீங்க வந்து நான் சொல்ற இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா போறோம். இதுக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு சங்கல்பம் கூட வச்சுக்கலாம், அது அது வரைக்கும் போறோம். இப்ப அதுக்கு முன்னால நீங்க ஒரு விஷயத்த கேட்கறதுக்கு முன்னால நான் என்ன சொல்வேன்னா, ஒரு மந்திரம் சித்தி ஆகுறதுக்கு அதை திரும்ப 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 நம்ம சொல்லும் போது ஒரு நிலை தாண்டும் போது அந்த மந்திரம் நம்மளுக்கு சித்தி ஆயிடும். அப்ப அந்த மாதிரி விநாயகருக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு மந்திரம் வந்து ஓம் கம் கணபதியே நம. இதை நீங்க திரும்ப திரும்ப சொல்லும் போது விநாயகருக்கும் உங்களுக்கும் ஒரு அனுபந்தம் வருது. அதை நான் வந்து எதை ஆரம்பிக்கும் போது இதுக்கு வந்து நான் குளிச்சிருக்கேன், நான் குளிக்க வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம், அவருக்கு நம்மளை பத்தி தெரியும், நித்திய பாராயணம் செய்யலாம். இது ஒண்ணு. இது இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, கிளீம்ன்ற ஒரு பீஜ மந்திரம் இருக்கு. இப்ப கிளீம்ங்கிறது எப்படின்னீங்கன்னா, அது வந்து எல்லாருக்கும் நம்மளுடைய ஆசைகளை அபிலாஷைகளை நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம்னு சொல்லுவாங்க. கிளீம் மந்திரம் ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. அப்ப இப்ப வந்து அந்த கிளீம்ன்ற பீஜ மந்திரத்தை நம்ம கணபதி மந்திரத்தோட சேர்த்து சொல்லும் போது அது பல மடங்கு சக்தி வாய்ந்ததா மாறுது. அதை எப்படி சொல்லணும்னா, ஓம் கம் கணபதியே நமஹ அப்படிங்கிறத நீங்க சொல்றீங்க, அதை நீங்க நிச்சயமா பாராயணம் பண்ணலாம். இப்ப உங்களுக்கு ஏதாவது விஷயம் நடக்கணும், எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லும் போது ஒரு சங்கல்பம் ஒரு பாராயணம் பண்ணிட்டு ஓம் கிளீம் கணபதியே நமஹ. கிளீம்ங்கிறது நம்மள அபிலா அபிலாஷைகளை நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பீஜ மந்திரம்.
அதையும் விக்னம் தீர்க்கிற கணபதியும் சேர்த்து நம்ம சொல்லும் போது நம்மளுடைய ஆசைகள், நம்மளுடைய கோரிக்கைகள் சீக்கிரமா நிறைவேறக்கூடிய ஒரு சான்சஸ் இருக்கு. இப்ப வந்து இப்ப நீங்க என்ன பண்ணணும், நம்ம யூஸ்வலா நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம்னா, நான் ஒரு மந்திரத்தை சொன்னேன் ஆனா எனக்கு வந்து அது பலன் கிடைக்கல, இது எல்லாரும் சொல்ற விஷயம். அப்ப வந்து நீ நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும், நம்ம எல்லாருமே இந்த பிறப்பெடுத்ததுக்கு காரணம் வந்து ஆஹ் ஒரு கர்மா இல்லாட்டி ஒரு ஒரு வாழ்க்கையில ஒரு பாடம் கத்துக்கிறதுக்கு தான். அப்படி இருக்கும்போது நம்ம வாழ்க்கை வந்து நம்ம கேட்ட உடனே எல்லாம் வரும்னு இல்லை, இதெல்லாம் நம்ம ஜாதகம், நம்ம தலை அஹ் தலை விதியை பொறுத்த விஷயங்கள் நிறைய இருக்கு. இது நிறைய பேர் ஒத்துப்பாங்க. இதை ஒத்துக்காதவங்களுக்கு கூட சில விஷயங்கள் தெரியும். என்னன்னா, நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லாமே நம்ம நினைக்கிற மாதிரி தான் நடக்கிறது இல்லை. அதுக்கான அனுகிரகம் வந்து நம்ம வேண்டது கூட சில டைம் எல்லாம் வரும்போது அந்த டைமோ அந்த திசாபுத்தியோ இல்ல அந்த அனுகிரகம் கிடைக்கும் போது நம்மளுக்கு நல்லபடியா நடக்குது. சோ அதனாலதான் இந்த கிளீமும் இந்த கணபதி மந்திரத்தையும் ரெண்டும் சேர்த்து சொல்லும் போது அது நம்மளுக்கு சித்தியாகும். இப்ப நான் வந்து சொல்லிட்டேன் ஒன்பது நாள் சொல்றேன் எனக்கு அப்படின்னு இல்லை, நம்ம வந்து அந்த தெய்வத்தை எப்படி புடிச்சுக்கணும்னா, நீதான் எனக்கு கதி, நீ எனக்கு கொடுக்குற முடியும் நான் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம செய்யும் போது நம்ம பண்ணுவோம். இப்ப குழந்தைங்க குழந்தைங்க அம்மாட்ட ஏதாவது வேணும் போது இப்ப எப்படி அடம் பிடிச்சு வாங்குறாங்க, அம்மா குடுக்குற மட்டும் அம்மா விட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு மனநிலையில தான் நாமளும் நம்ம தெய்வத்தை போய் பிடிச்சுக்கணும். இப்ப இந்த நான் சொன்ன மாதிரி தெரிஞ்சவங்க, நான் கர்ணநாதனை பிடிக்கலாம், நான் திதி தேவதையை பிடிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கான்செப்ட் தெரிஞ்சவங்க. நம்மளுக்கு எதுவுமே தெரியாதுன்றப்ப இவரை பிடிச்சுக்கலாம். இவர் வந்து விக்னம் தீர்த்து கடைசியா நம்மளுக்கு என்ன கொடுக்கணுமோ எல்லாம் கொடுக்கிறவர் இவரு. இவர் அதனாலதான் இவருக்கு வந்து செல்வ கணபதி, சக்தி கணபதி, சித்தி கணபதி, நீங்க எது வேணுமோ அந்த பேர்ல ஒரு கணபதி இருக்கிறதா சொல்றாங்க. ஏன்னா அவர் பவர்ஃபுல், அதே சமயம் வந்து நம்ம கேட்கிறத அள்ளி அள்ளி கொடுக்கிறவர். சோ அதனால இப்ப நீங்க என்ன பண்ணலாம்னா, இந்த இந்த கிளீம் மந்திரத்தை கிளீமன் தனியா சொல்லும் போதே பவர் இருக்கும். அதை வந்து கிளீம் கணபதியே நமக நம்ம சொல்லும் போது அதுக்கு ரொம்ப ரொம்ப பவர். சோ நீங்க வந்து இதை என்ன பண்ணலாம்னா, டெய்லியுமே ஒரு நூத்தி எட்டு வாட்டி இதை நீங்க சொல்லலாம். இல்ல உங்க ஒரு கோரிக்கையை வச்சுட்டு நான் என்ன சொல்வேன்னா, ஒரு மந்திரம் நம்மளுக்கு எப்ப சித்தி ஆகும்னா, அதை ஒரு ஒரு லட்ச லட்சம் எட்டு முறை நம்ம சொல்லும் போது அது நம்மளுக்கு சித்தி ஆயிடும். அந்த மந்திரத்துக்கான பலன் நம்மளுக்கு சீக்கிரம் வந்தடையும். சோ அதனால ஃபர்ஸ்ட் ஒரு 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 நாளைக்கு ஒரு ஆயிரத்தி எட்டு அப்படின்ற மாதிரி சொல்லி இதை வந்து அந்த எண்ணிக்கை வர வரைக்கும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்க கோரிக்கையை அந்த விநாயகருக்கு ஒரு புதன்கிழமை அன்னைக்கு வைங்க. புதன்கிழமை விநாயகருக்கு ரொம்ப விசேஷம். சோ புதன்கிழமை வெறும் அவரை உங்களால எதுவுமே வைக்க முடியலன்னா அவரை நினைச்சுக்கோங்க. அவருக்கு வந்து மானசீகமா அவருக்கு என்னெல்லாம் கொடுக்க முடியுமோ அவருக்கெல்லாம் படையல் பண்ணுங்க. அவருக்கு அருகம்புல் மாலை போடுங்க. அவருக்கு பிடிச்ச விஷயங்களை மனசார வைங்க. நீங்க வைக்கணும்னு கூட இல்லை, வேண்டிக்கிட்டு ஒரு சங்கல்பம் வைங்க எப்பவுமே. இதை வந்து விநாயகா இதை இது எனக்கு என்னுடைய இது, நான் இத்தனை நாள் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒன்பது நாளோ இல்ல ஒன்பது வாரமோ அந்த மாதிரி வேண்டியிருப்பாங்க. கண்டிப்பா உங்களுக்கு சித்தி ஆகும். நீங்க எது நினைச்சாலும் நடக்கும். ஆனா அத வந்து இது இது எப்படின்னா முதல்ல நம்மள நம்மளே ரெடி பண்ணிக்கிறது. ஒரு விஷயம் எனக்கு நடக்குதா நடக்கலையான்னு சந்தேகத்தோடவோ இல்ல அதை வந்து நான் பண்ணணுமா பண்ணி வருமா அப்படிங்கிற ஒரு மாதிரி அலக்கழிஞ்ச மனத்தோட பண்ணாம முழு மனசோட நான் செய்யற எல்லாம் எனக்கு நீ கொடுப்ப, அதனால நான் உனக்கு அதை செய்யறேன், நான் குடுக்கறதுக்காக தான் நீ இருக்க, நான் கேட்கிறேன் நீ கொடுக்குற அப்படின்ற மனநிலையில நம்ம கேட்கும் போது கண்டிப்பா அது நடக்கும். இன்னைக்கு வந்து ஓணம், இன்னைக்கு வந்து ஒரு நல்ல நாள். சோ ஓணம் நல்வாழ்த்துக்கள் பாக்குற எல்லாருக்குமே. அது இல்லாம இன்னைக்கு ஓணம்ங்கிறதுனால இதை பார்த்து இன்னைக்கு ஆரம்பிக்கிறவங்க இன்னைக்கும் நல்ல நாள் தான். சோ நீங்க சித்திய வந்து ஆரம்பிக்க, இந்த மந்திரத்தோட சித்தி பண்றதை ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் இதையும் செய்யுங்க, முழு மனசோட செய்யுங்க. செஞ்சுட்டு திரும்பியும் வந்து இந்த சேனல்ல எனக்கு இது ஆச்சு நீங்க சொல்றத கேட்க நாங்கெல்லாம் ஆவலா இருக்கோம். அப்புறம் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த இந்த சேனலுக்கும் என்னுடைய குருவான கனகாம்பாள் அம்மாவுக்கும் அப்புறம் இந்த நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
நன்றி நன்றி மேடம். கேட்டது கிடைக்க எளிய வழியில ஒரு பரிகாரம். இங்கேயும் அங்கேயும் தேடி போக வேண்டாம், இருக்கிற இடத்துலயே நீங்க செய்யலாம். மானசீகமா செய்யும் போது உங்களுக்கு எல்லாமே சித்தி கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி மிக அழகாகவும் தெளிவாகவும் எடுத்து சொல்லியிருக்கிறீங்க. பார்க்கக்கூடிய அனைவரும் இதை கேட்டு உங்க வாழ்க்கையில கடைபிடிங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல ஃபில்அப் பண்ணுங்க. இந்த சேனலை, கனகதாரா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து இது போல ஆன்மீக தகவல்கள், ஜோதிட கருத்துக்கள், பரிகாரங்கள் மற்றும் பலன்கள், ஜோதிட பலன்கள் இது எல்லாமே நீங்க தொடர்ந்து பெறலாம். நன்றி, வணக்கம்.